ஹாய், ஹலோ, வணக்கம் and welcome to the channel Anand Aanmegam. அதாவது தூக்கம் அப்படின்றது வந்து எல்லா உயிர்களுக்குமே ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்குது இல்லையா? ஏன்னா தூக்கம் இல்லை அப்படின்னா எந்த ஒரு சீராகவும் சமநிலையாகவும் இருக்க முடியாது அப்படின்றது தான் நம்ப முடியாத உண்மையாக இருக்குது. அதாவது தூக்கமே பார்த்துக்கிட்டிங்கன்னா அஞ்சு நிலைகளில் இருக்குது அப்படின்றது, அஞ்சு வேரியஸில் இருக்குது அப்படின்றது கண்டிப்பாக எனக்கு பெரிய ஷாக்காக தான் இருந்தது. உங்களுக்கும் அந்த பிரமிப்பும் ஷாக்கும் இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. ஸோ அது என்ன விஷயன்றதை நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அதாவது மனிதனுக்கு பொதுவாக வந்து ஐந்து நிலையான தூக்கங்கள் இருக்குது அப்படின்னு சொல்லப்படுதுங்க. இதில் முதல் தூக்கம் என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா ஜாக்கிரதா அப்படின்னு சொல்கிறது. ஜாக்கிரதான்றது வந்து முழிப்பு நிலையில் இருக்கிறதும் இல்லை உட்காந்துட்டே இந்த அரை தூக்கம் கோழி தூக்கம்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த ஒரு தூக்க நிலையை தாங்க சொல்லுது. ரெண்டாவது பார்த்திங்கன்னா உறக்கம் அப்படின்றது. உறக்கம் என்ன அப்படின்னா ஆழ்ந்த தூக்கம், அதாவது நிம்மதியாக தூக்கம், ஒரு தூக்கு தூக்கம் தூங்கி எந்திரிப்போம் இல்லையா, இதை வந்து ரெண்டாவது நிலையாக சொல்லிக்கிட்டு இருக்காங்க. மூணாவது நிலை என்ன கேட்டிங்கன்னா சொப்பனம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது தூங்கும்போது நல்ல ஒரு கனவோட ஒருத்தர் எந்திரிப்போம் இல்லையா, ஏதோ ஒரு நல்ல ஆழ்ந்த தூக்கத்தில் ஒரு கனவு காண்டு எந்திரிக்கிறத வந்து மூன்றாவது நிலையாக சொல்கிறாங்க. நான்காவது வந்து துரியம் அப்படின்றது. அதாவது யோகத்தில் ஞானத்தில் வந்து இருக்க ஒரு நிலையில் கிடைக்கிற தூங்காமல் தூங்குறது அப்படின்னு வள்ளலார் சொல்லுவார் பொதுவாக, அந்த வார்த்தைக்கான அர்த்தமாகவும். ஐந்தாவது துரியாதீதம் அப்படின்றது வந்து யோகத்தோடைய முடிவான நிலையான ஒரு தூக்கமாகவும் சொல்லப்படுதுங்க. இந்த அஞ்சு நிலையான தூக்கம் வந்து ஒரு மனுஷனுக்கு இருக்குது அப்படின்றது ஒரு ஷாக்கிங்காகவும் ஒரு இன்ஃபர்மேட்டிவாகவும் இருக்கும்னு நம்புகிறவங்க எல்லாருக்குமே ப்ளீஸ் மறக்காமல் சேனலில் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் இந்த விஷயத்தை ஷேர் பண்ணுங்கள். Thank you. நன்றி நன்றி நன்றி.